அத்தனை மொழியிலும் வார்த்தை கோர்த்துதான் காதல் சென்ற நீட்டினேன் காதலை காட்டி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவில் வந்து பார்த்துப்பீங்க. ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட்டாக வந்து ப்ரைவில் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி வந்து ரொம்ப ஷார்ட்டாக நீங்கள் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணி பார்த்தா உங்கள் alight motion application app link பார்த்தா இன்ஸ்டாவோட பையில் வந்து தந்திருப்பேன். உங்கள்கிட்ட அந்த ஆப்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேக் ஆட் பர்சன்டேஜ் பண்ணால் வந்து மேக் பண்ணியிருப்பாங்க. டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வீடியோ இருக்கும். அதை பார்த்து வந்து புக் ஆப்ஷன் ஷேக் பண்ணி ஃபஸ்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன். கீழே பார்த்தா மியூசிக்கான லேயரும், நெக்ஸ்ட் மேலே தான் ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு இமேஜில் இருக்கும். மேலே தான் குரூப் லேயருக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண போனால் புக் மார்க் கூட செட் பண்ணிவிட்டு எம்டியாக இருக்கும். இங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் பிக்கு ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணதால நான் சொல்கிற ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி மட்டும் நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து இந்த இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து மென்ஷன் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து இருக்கும். அந்த இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கிற லேயரில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிளியராக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் நீங்கள் வந்து லாஸ்ட்டு பார்த்தா அந்த குரூப் லேயர்லாம் நீங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் அது மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்து வந்துங்க. பேக் வந்துட்டு இம்போர்ட் பண்ணி ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்டிங் எம்டி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி போக சொல்லும் இதே மாதிரி லேயர்லாம் இருக்கும். இந்த லேயரில் தான் வந்து இமேஜ் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இந்த கிரீன் கலர் சென்டராக ப்ளஸ் சைன் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இது மாதிரி ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். இதில் பார்த்தா 4:5 ரேஷியோ செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண இது மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தா மீடியான்ற ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து உங்ககிட்ட இருக்க இமேஜுக்கான மீடியா வந்து ஷோ ஆகும். இதில் மேலே இந்த ஸ்கொயர் மாதிரி போட்ட ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். சர்க்கிள் அந்த ஸ்கொயருக்கு ஆப்ஷன் கிளிக் பண்ணேன். இது மாதிரி மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் உங்கள் கிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர்லாம் வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா நீங்கள் எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட் வந்து ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் டாப்பில் பார்த்தா ப்ளஸ் ஐக்கன் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பிக் வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா மேலே பார்த்தா பிக்கு இந்த ரேஷியோ அந்த வந்து ஃபில் ஆகிடும். அதே வந்து பிக்குக்கான ரேஷியோ வேறு இருந்துச்சு. அது மாதிரி சைடில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிளாக் வந்துருக்கும். இப்போ அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் 3 டாட் போட்டு சர்க்கிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த் ஆனால் ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. ஃபில்லுன்னு பாருங்க. அதை கிளிக் பண்ணி ஃபில் கம்பஸ் ஏரியா கிளிக் பண்ண சொல்லும். அது வந்து ஃபுல் ஃபுல் வந்து ஃபில் ஆகிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் மேலே சரிங்க வந்து ஆப்ஷன் பட்டன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற சாரி வீடியோன்ற பாருங்க. கீழே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்ஏ பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்க எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் வந்து பண்ண உடனே அது வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். கரெக்டாக அந்த ஃப்ரேமில் எந்த ரேஷியோவில் வந்து பிக் வந்துருச்சு அந்த ரேஷியோவில் வந்து உங்களுக்கு வந்து பிக் வந்து கிராப் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். நம்ம வந்து சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து பிக் வந்து சேவ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க.
இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் நீங்கள் வந்து ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி நான் இப்போ க்ரியேட் பண்ண 4:4 ஷேரில் வந்து பிக்கை வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன வந்து பண்ண போகிறோம்னா பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தா உங்களுக்கான லேயர்லாம் இருக்குது. இந்த எல்லா லேயர்லையுமே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற லேயர் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணக்கூடாது. இந்த லேயர் வந்து நீங்கள் எந்த டச்சும் வந்து பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் சிம்பிளாக அந்த இடத்துல மட்டும் நெக்ஸ்ட் உள்ள ஷேக் ஆப் இருக்கிற லேயரையும் நெக்ஸ்ட் புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா இங்கே இமேஜ் மென்ஷன் பண்ணி சம் லேயர்லாம் இருக்கு பாருங்கள். இந்த லேயரையும் எல்லா லேயர்லையுமே நான் சொல்கிற ஸ்டெப் ஃபாலோ பண்ணி நீங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ஒன் ஸ்டெப் வந்து சொல்கிறேன். இதே ஸ்டெப் வந்து மற்ற லேயருக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட் இமேஜ் மென்ஷன் பண்ண லேயர் வந்து கிளிக் வந்து பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணி நீங்கள் பார்த்தா இமேஜ் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனால் ஷேக்கப்பில் வந்து இமேஜ் மென்ஷன் பண்ணிக்க மாட்டேன். நீங்கள் வந்து லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்க. பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா அந்த நாட் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், பிளாக்ன்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட்டில் பார்த்தா ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. வந்து கிளிக் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து பிக் வந்து ஷோ ஆகும். அதே சம்டைம் உங்களுக்கு பார்த்தா பிக் வந்து ஷோ ஆகாம கூட இருக்கலாம். நான் வந்து வேறு பிக்கு கூட உங்களுக்கு வந்து நான் வந்து கலர் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டார் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இது மாதிரி கீழே பார்த்தா ஒரு நேம் மாதிரி வந்துட்டு இந்த ஸ்டார் ஐக்கன் மாதிரி ஷோ ஆகும். அதே ஆப்ஷனு. நெக்ஸ்ட் திரும்பி அதே ஸ்டார் ஐக்கனை கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்கள் கிட்ட இருக்க இமேஜான ஃபோல்டர் வந்து கூப்பிட்டு போயிடும். இப்போ மேலே அந்த லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு அலைட் மோஷன்ற ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து ஆட் ஆயிருக்கும். இப்போ அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ கிராப் பண்ண பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே ரைட் சைட் டாப்பில் இருக்க ப்ளஸ் சைன் வந்து கிளிக் பண்ணினா பிக் இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சால் நீங்கள் என்ன வந்து பண்ண போகிறேன்னா மற்ற இடத்துல நீங்கள் எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்ல. ஆனால் இங்கே பார்த்தா ஸ்டார்டிங்கில் இந்த குரூப் 1 சொல்கிறீங்களா, இந்த இடத்துல மட்டும் ஒரு சேஞ்ச் வந்து பண்ணோம். என்னென்னா மேலே இருக்க அந்த குரூப் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஒபாசிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஷோ ஆகும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு போனால் மாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த மாஸ்க்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கீழே வந்து ஷோ ஆகும் பாருங்க. அந்த மாஸ்க்குன்ற எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் வந்து மாஸ்க் ஆகிட்டு பேக்ரவுண்ட் அந்த லேயருக்கு ஏற்ற மாதிரி அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். கரெக்டாக வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி இந்த இமேஜ்லாம் சிம்பிளாக நீங்கள் கலர் ஃபீல்டில் போங்க. ஸ்டார் ஐக்கன் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கிராப் பண்ண பிக் வந்து செலக்ட் பண்ணி ஒவ்வொரு பிக்காக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி இதுக்கான இமேஜ் வந்து ஷோ வர மாதிரி செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி கண்டினியூஸாக பிக்லாம் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் சிம்பிளாக வந்து பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் எக்ஸ்பிரஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கேயும் அது நான் அங்கே சொன்ன அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே இருக்கிற லேயருமே நீங்கள் வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் ப்ளஸ் ஐக்கன் போட்டு ஒரு டபுள் லேயர் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அது கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி ஷீட் வந்து அவ்வளோ ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா செலக்ட் ஆல் லேயர்ஸ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எல்லா லேயரும் செலக்ட் பண்ணிங்க. சேம் நெக்ஸ்ட் த்ரீ அதே ஆப்ஷன் வந்து கையில் கிளிக் வந்து பண்ணிவிட்டு காப்பி 2 லேயர் கிளிக் பண்ணி அந்த 2 லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட் 12 லேயர் கிளிக் பண்ணுங்கள். சிம்பிளாக அந்த 12 லேயர் வந்து இது மாதிரி வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சோன்னா நீங்கள் வந்து பிக்கில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டுனா பிக்கில் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து எல்லாமே கரெக்டாக புக் மார்க் ஏற்ற மாதிரி கரெக்டாக எல்லாமே வந்து செலக்ட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எந்த சேஞ்ச் நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்டோட வந்து தந்துட்டு இருப்பேன். நீங்கள் நான் சொன்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கு மட்டும் ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டும் போதும். அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லேயர் இருக்குது. அந்த 3 லேயரில் நீங்கள் என்ன வந்து பண்ணால் குரூப்பில் கிளிக் பண்ணிட்டு குரூப் வந்து போயிட்டு உள்ள பார்த்தா இமேஜுக்கான லேயர் இருக்கும். சிம்பிளாக லேயர் சூஸ் வந்து பண்ணிட்டு கலர் ஃபீல்டில் போயிட்டு அந்த ஸ்டார் செலக்ட் பண்ணிட்டு நான் ஃபஸ்ட் சொன்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. என்ன ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கலர் ஃபீல்டில் வந்து போகக்கூடாது. அந்த நம்ம எடிட் குரூப்னு ஆப்ஷன் சொன்னேன்ல, கரெக்டாக நீங்கள் வந்து குரூப் லேயரை கிளிக் வந்து பண்ணிவிட்டு இருங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப்னு சொல்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உள்ளே வந்து பிக் வந்து ஆட் வந்து எஃபெக்ட் வந்து இமேஜ் வந்து நான் சொல்ல ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. ஃபுல் ஃபுல் நீங்கள் வந்து எடிட் பண்ணிட்டோன்னே நெக்ஸ்ட் என்ன வந்து பண்ண போகிறோம், ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங் வந்து ஏர் பண்ணாங்க பட்டன் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியுதுன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து பிக் வந்து சேவ் வீடியோ வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட். டாடா, பை.